வாழ்வோம், வாழ்வோம். ஸ்ட்ரக்சர் ஆஃப் his life எப்படி இருக்குதுன்னா, மனதில் ஸ்டார்ட் அறிவு மூலமாக அதை சரி செய்து ஞானங்கக்கூடிய ஒரு ஸ்டேர் கேஸ அட்டன் பண்ணி அங்க போய் உட்காரணும். அந்த ஞானத்துக்கு மேல உட்கார்ந்தாதான் ஒரு இறை நிலையே, பிறவியினுடைய உண்மை நிலையை நம்ம உணர முடியும். அதுக்கு அந்த ஏணி ஒரு ஏற்றி விடக்கூடிய ஏணி தான் குருமார்கள். அடிநிலையில் இருக்கக்கூடிய நம்மள ஏறுறதுக்கு வைக்கக்கூடிய ஏணி இருக்குல்ல, ஞானத்துல அடைவதற்குள்ள ஏணி, அதுதான் குருமார். அப்ப அந்த குருட்ட நம்ம போகும்போதே முதல்ல என்ன பண்ணிடுவாருன்னா, மயக்கத்தை கிழிச்சு தூர வீசுவார். வள்ளலார் சொல்லுவார், மாய திரையை கிழித்தால் அன்றி ஜீவ ஒடுக்கமோ ஞான வெளிச்சமோ கிடைக்காதும்பார். ஏழு திரைகளை கிழிங்கிற, ஒவ்வொரு திரையும் திரையும் விலக்கி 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 அந்த ஏழு திரை என்னன்னே தெரியல. அதுக்காக சும்மா வாசல்ல ஒரு திரையை போட்டு வச்சுட்டு விளக்கை காட்டிட்டு இருக்காங்க. அது வேற, புரிய வைப்பதற்காக அவ்வளவுதான். ஆனா அது உண்மை நிலை அல்ல. நல்லா சிந்திச்சு பாருங்க. அப்ப அந்த ஞான நிலை பெறணும்னா நமக்கு என்ன வேணும்னா, என்ன வேணும்? மயக்கமற்ற ஒரு நிலை. மயக்கமற்ற நிலையை எது கொடுக்கும்? ஞானம்தான். இந்த ஞானத்தை எங்க பெறுவது? எந்த கடையில பெறுவது? குருபிரானிடம் மட்டும்தான் பெற முடியும். அது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. If you want wisdom, you must surrender the feet of master. Surrender ஆகாம கிடைக்காது. கடைத்தெருவுல வாங்க முடியாது. அப்பா அம்மாலையும் கொடுக்க முடியாது. இல்ல நானே பெற்றுக்கிடுவேன் அப்படின்னு சொன்னாலும் there is no opportunity. உங்களாலையும் பெற முடியாது. ஏன்னா நீங்க இருக்கிறது எங்க இருக்கிறீங்க? மயக்கத்தில் இருக்கிறீங்க, கிணத்துக்குள்ள கிடக்குறீங்க. மயக்கம் கூடிய மாயை கிணற்றுக்குள் மூழ்கி இருக்கிறீர்கள். அப்போ உங்களை யாராவது ஒரு ஆள் தூக்கி எடுத்தாதான் உண்டு. நீங்களா துள்ளிலாம் வர முடியாது. அங்கதான் நிறைய பேர் தப்பா பண்ணிடுவாங்க. எனக்கு தெரியாதா, எனக்கு தெரியாதான். அப்பமே தெரிஞ்சு போச்சு இது ஒண்ணு இல்லாத லூசு. அந்த மாதிரி பேசிட்டாங்கன்னு வைங்களேன், முழு லூசு, அரை லூசு கூட கிடையாது. என்ன பேசுறானே தெரியாது. காரணம் மயக்கம். எல்லாத்துலயும் மயக்கம். ஒரு விஷயத்த ஆஹ் எனக்கு தெரியுமே, என்ன சொல்ல போறாங்கன்னு கேட்கறதே இல்லை. அதுக்கு முன்னாடி அவங்க எகிரி பாஞ்சி சொல்லிடுவாங்க, இதானே இதானே. மயக்கம், பொறுமையின்மை. அந்த மயக்கம் பொறுமையின்மையை கொடுக்கும், நிதானிக்கக்கூடிய தன்மையை கொடுக்காது, சிந்திக்கிற ஆற்றலை கொடுக்காது. மயக்கம் வெரி டேஞ்சரஸ்.
அது இந்த முலாம் பூசின பொண்ணு மாதிரி பார்க்க அழகா இருக்கிற மாதிரி இருக்கும். மாஸ்கை கலக்கிட்டேன்னா மூஞ்ச பார்க்க முடியாது. அந்த கல்யாண நாள்ல மட்டும்தான் இவர் தாலி கட்டும் போது லேசா திரும்பி பார்ப்பார். வீட்டுல பார்த்த பொண்ணு, போட்டால பார்த்ததுதான், வேற வழி இல்ல, பேரண்ட்ஸ ஒத்துக்கிட்டான் போகணும்னு ஸ்டேஜ்ல உட்கார்ந்து இருந்தான். தாலி கட்டுற நேரம் சும்மா ஒரு கடை கண்ணால பார்த்தான், முகம் பள பள பளன்னு கிளார் அடிக்குது. அது லைட் எல்லாம் போட்டு வச்சு கேமரா எல்லாம் நின்னா பாக்குறது எப்படி இருந்தது? அப்படியே மனசுல நினைச்சிட்டான், நமக்கு இப்படி ஒரு ஃபிகரா, ஹோட்டல் லைஃப், அப்பா அம்மா இல்ல சும்மா இல்ல, சரியான ஆளைதான் புடிச்சு கொடுத்துருக்காங்கன்னு ஒரு thanks சொல்லிட்டு தாலி எல்லாம் கட்டிட்டு வந்துட்டான். ஈவினிங் ரூம்ல போன பிறகு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு மேக்கப் எல்லாம் கலைச்சிட்டு நின்னா எரிச்சு ஓடுனா அவன் பார்த்தான். எங்க ஓட முடியும்? அவ்வளவுதான். ஆனா இது ஒரு மயக்கம் தான். ஏன்னா நமக்கு வேண்டியது அன்பு வேணும், அரவணைப்பு வேணும். அன்பு வேணும், அரவணைப்பு வேணும். அவங்களுடைய உடம்பு இல்ல, அவங்களுடைய அழகு இல்ல, அது மாயை. சின்ன குழந்தைகள் இருக்க மாதிரி வயசான மாதிரி இருக்குமா இல்லையா? நடுத்தரத்துல இருபத்தஞ்சு வயசுல இருக்கிறதுக்கும் நாற்பத்தஞ்சு வயசுல இருக்க வித்தியாசம் இருக்குது இல்லையா? இப்படியே இருக்க போறாங்க. நீங்க நேசிக்கிறத அன்பை நேசிக்க. ஆனா யாருக்கு அந்த அன்பை நேசிக்க தெரியும்? அன்பு என்னன்னே தெரியாமல இருக்கிறாங்க. இவங்க அழகை பாக்குறாங்க, மூஞ்சிய பாக்குறாங்க, உடம்ப பாக்குறாங்க. மூஞ்சியும் உடம்பையும் வச்சு என்ன பண்றது? மூஞ்சியும் உடம்பையும் டாமினேட் பண்ணும் பிரெயின். வாயை திறந்தாங்கன்னா கூவம், மூஞ்சி அழகா இருக்கும். வாழ முடியுமா குடும்பம்? பாக்குற வாயை குத்திட்டு இருக்க வர ஓகே, திறந்துட்டான்னா ஐயோ. அப்ப இவன் மயங்கி இருந்தானா அவன் மயங்கி இருந்தானான்னு தெரியாது. கல்யாண வீட்டுல பொண்ணு பார்க்க போகும்போது உட்கார வச்சிருக்காங்க, எய்தால நிக்கிறா, வாயே திறக்கல. எல்லாரும் கேக்குறாங்க, ஏம்பா நீ ரெண்டு கேள்விகள். இவன் கேக்குறான் எங்க படிச்சீங்கன்னு, அதுக்கும் குனிஞ்சுக்கிட்டே நிக்கிறான். உனக்கு என்ன பிடிக்கும், அதுக்கும் குனிஞ்சுக்கிட்டே நிக்கிறா. ஒரு அஞ்சு கேள்வி கேட்டான், எதுக்கும் பதில் சொல்லல. அப்புறம் பக்கத்துல உள்ள ஒரு பொம்பளை சொன்னா, இல்ல இது பேசுமா பேசாத, அதையாவது முதல்ல தெரிஞ்சுங்கன்னா. பேசுவேங்கிற தலையை மட்டும் ஆட்டினான். உடனே இந்த மாப்பிள்ளை பையனுக்கு ஃப்ரெண்டு கூட இருந்தான். அவன் சொன்னான், டேய் நீ யோகசாலிடா, வாயே திறக்க மாட்டாங்களாடா, இந்த மாதிரி ஆள் தாண்டா வேணாம் அப்படின்னா. சந்தோஷமா நினைச்சான், சந்தோஷமா நினைச்சான். ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரூமுக்குள்ள போறான். அவன் உள்ள உட்கார்ந்து செல்ல பாத்துட்டு இருக்கான். அவ ஏற்கனவே ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றவ. இவன் போன உடனே உடனே கேக்குறான், மேனஸ் மேனரிசம் கிடையாதா? திடு திடுன்னு உள்ள நுழையிற பயந்து திடு திடுன்னு உள்ள நுழையிறேன், இதுவா அது? அப்படி ஒரு பார்வை பார்த்தா கண்ணுல கண்ணை எரிச்சுற மாதிரி முடிஞ்சு போச்சு, எல்லாம் மயக்கம். இ- இதையா ஃப்ரெண்டு சொன்ன அந்த நாயை பயில அடிக்கிறோம்னு நினைச்சு இல்ல, நம்ம மயங்கி மயங்கி தான் நம்ம வாழ்வியை தொலைச்சிருக்கிறோம். அதே இல்ல, நல்லா யோசிக்கணும். சரி, கல்யாணம்னா எப்படி? பிள்ளை பெறும்போதாவது அது ரெண்டு பேருக்குள்ள போட்டி, ஆண் தான் வேணும் பொண்ணு தான் வேணும், எங்க அப்பா மாதிரி வேணும் எங்க அப்பா மாதிரி வேணும். அவன் சொன்னான் எங்க பாட்டி மாதிரியே வேணுமா. பிள்ளை இன்னும் பிறக்கல, அங்கேயும் ஒரு மயக்கம், என்னது பிறந்தா என்ன, நம்ம தலையில பாரமால வருதுன்னு ஒரு வயல் நினைக்கிறது. அதுக்கப்புறம் அதை ஓட்டிட்டு திரியணும் வாழ்க்கை பூரா. பெத்ததை ஓட்டிக்கிட்டு ஹாய் ஹாய் ஹாய்ன்னு அது எங்கெங்கெல்லாம் ஓட போதோ, எங்கெங்கெல்லாம் மதுரைட்டி சாட போதோ, இந்த பெத்தவங்க பின்னாடியே சுத்தி திரிவாங்க. வாழ்க்கையை தொலைக்கிறோம். ஆனா ஒரு மயக்கம், பிள்ளை வேணும். ஏன்னா எல்லாரும் பிள்ளை வச்சிருக்கான். நம்மள்ட்ட கேட்பாங்க இல்லையா, உனக்கு பிள்ளை இல்லையான்னு. அப்ப எதுக்கு போய் நம்ம குழியில விழுறோம்னு தெரியல. நமக்கு புரியல. நான் யாரையும் குறை சொல்லல, கேட்கிறவங்க யாராக இருந்தாலும் சரிதான், this is true. இப்ப அந்த நிலையில நம்ம மாட்டிக்கிட்டோங்கிறத தான் நான் வெளிப்படுத்துறேன். அப்ப பிள்ளையே பெத்துக்க கூடாதுன்னு, நீ பெத்துக்கவும் வேண்டாம் பெறாம இருக்கவும் வேண்டாம், தானா வந்து சேர்ந்துடும், தானா வந்துடும்.